இந்த மனசு பக்குவம் வர்றதுதான் முக்கியமே தவிர, வந்துடுத்துன்னா நிம்மதியா நீங்க தூங்கச்சேதான் அது எவ்வளவு சாந்தின்னு தெரியும். தூங்கி எழுந்து வரும். சில பேரை பார்த்தேன்னா, நேற்று ராத்திரி ரொம்ப சுகமா தூங்கினேன் அப்படின்னு சொல்றாளோ இல்லையோ, சுகமா தூங்கினேன் நீரே, நீர் தான் தூங்கி போயிட்டீரே, அப்புறம் சுகமா தூங்கினீரா துக்கமா தூங்கினீரான்னு உமக்கு எப்படி தெரியும்? நானும் தூங்கியாச்சு, கார்த்தால எழுந்து என்ன ஆனந்தமா தூங்கினேன்னா, தூங்கினவனுக்கு ஆனந்தம் தெரியுமான்னா தூக்கமே ஆனந்தம்னு புரிகிறதோ இல்லையோ. அந்த தூக்க ஆனந்தமா வரணும்னால் சாந்தி நிலவினால்தான். அதற்காக எதை கொடுக்க வேணுமோ கொடுத்துத்தான் சாந்தியை வாங்க வேண்டும். நஷ்டப்படணும்னு சாலும் சரி, லாபத்தை குறைச்சிக்கணும்னாலும் சரி, எத்தை விட்டு கொடுக்க முடியுமோ விட்டு கொடுத்தால்தான் சாந்தி நிலவும். புரிந்து கொள்ராஜன்னு. எப்படி அளவு தெரிஞ்சுக்கணும்னு மற்ற விஷயத்துல சொன்னேனோ, உணவில் அளவு வேணும். அடுத்து உணவு கட்டுப்பாட்டு சொல்றார். இன்னைக்கு பல பேர் அந்த கட்டுப்பாட்டுக்கெல்லாம் வந்துட்டா வியாதினாலே. மற்ற எதனால வந்தமோ இல்லையோ, உப்பு கூடாது, ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம், உப்பு கிடையாதுன்னு விட்டார். சர்க்கரை கூடாது, சர்க்கரை வியாதி இருக்கிறதுனாலே. கொழுப்பு சத்து எதுவுமே கூடாது, ஏற்கனவே உடம்புல அது நிறைய இருக்கிறதுனாலே. இப்படி அவரவர்கள் ஒன்னொன்னு கூடாதுன்னுட்டா கடைசியில எதை சாப்பிட்றதுன்னு நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு இப்போ நிறைய வைத்தியர்கள்லாம் வெவ்வேறு. முன்னாடியா இருந்தா ஒரே குடும்ப வைத்தியர் இடத்துல போயிருந்தோம், அவருக்கு என் உடம்புல இருக்கிற எல்லாம் தெரியும், இன்னத்தை சாப்பிடு இன்னத்தை சாப்பிடாதேன்னு கொடுத்துருவார். இன்னைக்கு ஒன்னொன்னுத்துக்கு வெவ்வேறு வைத்தியர் இல்லையோ, அவ எல்லாரும் சாப்பிடாதேன்னு எழுதி கொடுத்துருக்கிறத நான் ஒரு காகிதத்துல எழுதி பார்த்தா எதை சாப்பிட்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு வைத்தியராக இருந்தாலாவது இவன் எத்தியானு சாப்பிடணும், உயிர் வாழணும், அதனால ஒரு நாளை விட்டு வைப்போன்னு விட்டு வைப்பார். இவர் எழுதுறது அவருக்கு தெரியல, அவர் எழுதுறது இவருக்கு தெரியல, ஆளாளுக்கு ஒன்னொன்னு கூடாதுன்னுடுறா. நான் சேர்த்து எழுதி பார்த்தா ஏகாதசி தான் எல்லா நாளும் போல் இருக்கு. என்ன பட்டினிங்கிறது எல்லாத்த விட நல்லது, லங்கணம் பரமௌஷதம்னு கொண்டு போய் விட்டுடுற இல்லையோ. ஆகையாலே உணவு கட்டுப்பாடு முக்கியம். கண்டத்தை சாப்பிடக்கூடாது. களஞ்சன்ன பக்ஷயேது சாஸ்திரம் சொல்றது, இன்னன்னார் இன்னென்னத்தை சாப்பிடணும்னு உண்டு. இப்ப நான் சொல்றது எல்லாருக்காகவும் வச்சுக்க வேண்டாம். சத்துவகுணம் வளரணும்னு யார் ஆசைப்பட்டாலும், ரஜோகுண தமோகுணம் குறையணும்னு யார் ஆசைப்பட்டாலும் இன்னென்ன உணவு தான் உண்ணலாம், இன்னென்னத்தை சாப்பிடக்கூடாது என்று கண்ணன் கீதையில பிரிச்சு விட்டுட்டார். அதே போலத்தான் இப்ப விதுரன் தெரிவிக்கிறார். பக்ஷோத்தம பிரதிச்சன்னம் மத்ஸ்யோ படிஷமாயசம் லோபாபிபாதி கிரசதே ந அனுபந்தம் அவேக்ஷதே. சாப்பிடும்போது பின் விளைவுகளை நினைக்காமல் பலர் சாப்பிட்டுடுறார்கள். இதனால பின்னாடி என்ன விளைவு ஏற்படும்னு நினைத்து சாப்பிட வேண்டும். ஒரு மீன் தூண்டில் இருக்கிற அன்னத்தை சாப்பிட்றதுக்கு போறச்சே பின்னாடி சிக்கினுடுவோம்னு நினைச்சு சாப்பிட போறதா? எலி பொரியில இருக்கிற வடைக்கு ஆசைப்படச்சே பின்னாடி மாட்டினுடுவோம்னு நினைக்கிறதா? இப்போதைக்கு அந்த அன்னம் மட்டும் கண்ணில் படுறது இல்லையோ, பின் விளைவு கண்ணிலே படாமல் ஒருத்தன் உண்டு விடுகிறான். எச்சக்கியம் கிரசித்தும் கிரஸ்யம், எது என்னால விழுங்கப்பட முடியுமோ அதைத்தான் சாப்பிடணும்.
ஆங்கிலத்துல சொல்லுவார்கள், நம்முடைய வாய்க்கு அதிகமாக கடிச்சுக்காதேங்கிற அளவு இல்லையோ. இந்த வாயால எவ்வளவு கடிக்க முடியுமோ அதைத்தான் கடிக்கணும். வஸ்து பெருசா இருக்குங்கிறதுக்காக இப்போ இந்த அதிரடி உணவுகள்லாம் நிறையா வந்திருக்கு. அதை நீங்கள் உடனுக்குடன் போய் வாங்கினா அது இவ்வளோ பெருசு தரான். இது இவ வாயை திறந்து கடிக்கிறதுக்குள்ள நமக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கும். இது எப்படி இவ்வளோ பெரிய வாயை திறந்து இவ்வளோ பெரிய கடி கடிச்சுக்கிறாளான்னா அந்த உணவே கூடாது, அவசர உணவை சாப்பிடாதே அப்படின்னு நித்தியம் பத்திரிகையில போட்டுட்டே இருக்கான். ஆனா கிடைக்கிறது அதுதான். நின்னுண்டே சாப்பிட்டுடுறா, என்னைக்கு பண்ணதுன்னு தெரியாது சாப்பிட்டுடுறா, அதுல என்ன கொழுப்பு இருக்கு என்ன சர்க்கரை இருக்குன்னு தெரியாது சாப்பிட்டுடுறார்கள். எல்லாத்த விட மோசம், பெருமானுக்கு நிவேதனம் பண்ணப்படாததை சாப்பிட்டுடுறார்கள். அதை போல ஒரு அனர்த்தம் வேற எதுவுமே இல்லை. கடவுளுக்கு காட்டப்படாத உணவு தானே எல்லா இடத்துலையும் கொடுப்பார்கள். இப்ப ஏன் போஜனாலயத்துல சாப்பிடக்கூடாதுங்கிறா? இன்னொருத்தர் தொட்டு நீங்களை சாப்பிட மாட்டீங்களா, அதுவா இதுவா நம்மளை பிடிச்சு விடுவா. நம்ம ஏதான ஒரு நியமம் வச்சிருந்தோம்னா அது என்ன அவர் மட்டும் அப்படி இருக்கிறது, அதை கெடுத்துடணும்னு பல பேருக்கு ஆசை இருக்கும். எங்க வீட்டுல சாப்பிடலன்னா நாங்கள்லாம் என்ன கேவலமா அப்படின்னு ஆரம்பிக்கிறாளோ இல்லையோ. இது கேவலமா உயர்த்தியாங்கிற பேச்சே அல்ல. ஆகாரம் சத்த குணத்தோட இருக்கணும். அவர் எந்த குணத்தோட சமைச்சிருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஆகாரம் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணப்பட்டதா இருக்கணும். அந்த வீட்டுல பெருமாளே இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவர்கள் பண்ணும் பழக்கம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. இது எல்லாத்துலேருந்தும் விலகிக்கணும்னா ஒரே வழி, நாம் எங்கும் உண்மதில்லைன்னு வச்சுட வேண்டியதான். நாம சமைக்கணும், நம்ம வீட்டுல சமைக்கணும், பெருமாளுக்கு காட்ட வேண்டும். அதோட தழுகி இருந்ததுன்னா நன்னா இருக்குமே தவிர எதேதோ ஒன்றை சாப்பிட்டுட்டோம்னா எதன்னம் பக்ஷதே நித்தியம் ஜாயத்தே தாதிருஷீமதின்னு ஒரு சுபாஷித ஸ்லோகம். என்னத்தை நாம சாப்பிட்றோமோ அப்படித்தான் நம்முடைய புத்தி போகும். எதே போல தீபோ பக்ஷயத்தே துவாந்தம் கஜ்ஜலஞ்ச பிரசூயத்தே. விளக்கேத்தி வச்சா அது இருட்டை சாப்பிட்டுடுறது இல்லையோ. ஏன்னா விளக்குங்கிறது இருட்டை போக்கிடும். இருட்டை சாப்பிட்டுக்கிறது கருப்பு புகையை வெளியில விடுறது இல்லையோ. அப்ப இருட்டு கருப்பா உள்ள போச்சுன்னா கருப்பா வெளியில வரும். என்ன சாப்பிட்றோமோ அப்படித்தான் புத்தி வெளியில போகும். எதன்னம் பக்ஷத்தே நித்தியம், எந்த அன்னத்தை நித்தியம் நான் சாப்பிட்றேனோ ஜாயத்தே தாதிருஷி மதிகி, என்னுடைய புத்தி அதை போலத்தான் போகும் என்ன எடுத்து சொல்லுகிறார்கள். அதைத்தான் இங்க விதுரன் தெரிவிக்கிறார். எச்சக்கியம் கிரசித்தும் கிரஸ்யம், எது உன்னால கடிச்சுக்க முடியுமோ எது சாப்பிட முடியுமோ அதை சாப்பிடு. கிரஸ்தம் பரிணமேச்ச எது, அதுலயும் இன்னொன்னு பார்த்துக்கோ, சாப்பிட முடிஞ்சதுங்கிறதுக்காக சாப்பிடாதே, எதை ஜீரணிச்சுக்க முடியுமோ அதை மட்டும் சாப்பிட்டுக்கோ. ஹிதஞ்ச பரிணாமே எது, ஜீரணிச்சுக்க முடிஞ்சுட்டா கூட பிரயோஜனம் இல்லை, அது உன் வயத்துல இருந்து உன் உடம்புக்கு நல்லது பண்றதா இருக்கணும். அப்ப சாப்பிட முடிஞ்சதை சாப்பிடணும், அதிலும் ஜீரணிக்க முடிஞ்சதை தான் சாப்பிடணும், அதுலேயும் வயத்துல நின்று நல்ல உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கறது மட்டும்தான் சாப்பிடணும். சில வஸ்துக்கள்லாம் சாப்பிடச்சே ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்புறம் வயிறு என்ன பாடுங்கிறது தெரியாது. சில வஸ்து சாப்பிடச்சே நன்னா இருக்காது, ஆனா நின்று நன்மை பயக்கும். அன்னம்னு பேரு சொல்றோம். அத்தியத்தே அத்திச்ச, அத்தியத்தே நம்மால் விழுங்கப்படுகிறது, அத்தி தானே விழுங்குகிறது. ரெண்டு அர்த்தம் உண்டு அன்னம்ங்கிறது. எப்போ
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பூஷன் கரோகரா.